காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் அந்த ப்ராப்ளம் இல்லை. டிஎம்கே கூட இளைஞர்கள் போய் சேர்றது இல்லை, பிஜேபிக்கு போறது இல்லை, ஏடிஎம்கே போறது இல்லை, எந்த பார்ட்டிக்குமே இளைஞர்கள் புதிதாக வருகிறவர்கள் போறது இல்லை. நான் ஒத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஓட்டர் புதுசா அரசியலுக்கு அப்பாற்பட்டு வரவங்க புதிதாக துவக்கப்பட்டிருக்கிற கட்சிக்கு மேல கொஞ்சம் ஆர்வமா போறாங்கன்றதை நான் ஏற்றுக்கிறேன். ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல நாம வந்து வளரணும்னாக்க நடைமுறை பிரச்சனைகளை இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நடைமுறை பிரச்சனை அழுத்தமாக பேச வேண்டும். அதுல கொஞ்சம் நாங்கள் தவறி விட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து. வாடிக்கையான அரசியல் கட்சிகள் தான் ஜனநாயக ஒரு தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க. என்சி வந்து அவங்களுடைய கோபத்தை கொஞ்சம் வெறுப்பு அப்பப்ப காமிக்கிறாங்களே தவிர ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா எங்கேயுமே மாறுறது இல்லை. மாறுறதுக்கு இங்கேயும் சிரமம் தான். கூலிப்படை கொலை மட்டும் இல்ல, இந்த கஞ்சா போதையில வந்து ஒருத்தரை அடிச்சு அதை ரீல்ஸா போடுற பழக்கம், இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு டீஜெனரேட் கல்ச்சர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு ஒரு தேர்தலையும் எல்லா கட்சியும் ஆசா வாசங்களை வெளிப்படுத்துவோம். ஆனா கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று பேசும்பொழுது இருக்கிற 234க்குள்ளதான் நாங்க ஃபிட் ஆகும், அது ஃபிட் ஆயிடும். ஆனா மே மாசம் 2026 தேர்தல் நடக்க போகுதுன்னு தேர்தல் கமிஷன் முன்னாடியே தெரியும். முன்னாடியே தெரிஞ்சா இது ஒரு ஜனவரி மாசம் 2025 ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு 18 மாசம் டைம் கொடுத்துக்கலாம். ஏன் ஒரே மாசத்துக்குள்ள இவ்வளவு கிராம்ப் பண்ணி ஏற்கனவே வேலை பளுவுல இருக்கிற அரசாங்க ஊழியர்களுக்கு டபுள் வேலை கொடுத்து அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து இது அவசர அவசரமா பண்ணு. இது ஒரு 18 மாசம் பண்ணியிருந்தாங்கன்னா இது கொஞ்சம் ஸ்மூதா போயிருக்கும். என்ன சர்க்கம்ஸ்டான்சஸ்ல அந்த மாதிரி எழுதினாங்கன்னு எனக்கு தெரியாது. எழுதுனதை நான் பார்த்தேன், எதுக்காக என்ன ட்ரிகருக்காக அவங்க எழுதுனாங்கன்னு எனக்கு தெரியாது. காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அந்த வேல்யூ அந்த ஸ்ட்ரென்த்தும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. அவங்க அங்க அவங்க மாவட்டத்திலயோ அவங்க தொகுதியிலயோ நடந்த சம்பவத்தை வச்சு அவங்க இப்படி போட்டிருக்காங்களா இல்ல பொதுப்படையா போட்டாங்களா எனக்கு தெரியல. அந்த விளக்கம் நீங்க அவங்க தான் கேட்கணும். ஆனா காங்கிரஸ் கட்சிக்குன்னு ஒரு வேல்யூ ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. ஜென்ரலாவே உலகமெங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ்ட், அதாவது வாடிக்கையாக இருக்கிற அரசியல் கட்சிகள் மீது இளைஞர்களுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இது ஒன்றும் தமிழ்நாட்டுல மட்டும் நடக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க, உலகம் எங்கும் நீங்க பாத்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். ஒரு வாடிக்கையான அரசியல் கட்சிக்கு பின்னாடி இளைஞர்கள் போறது இல்லை. நாங்க போனா அவங்க அதே அரசியல் தானே நடக்குது, எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால புதுசா முதல் முறையா வர இளைஞர்கள் புதிதாக தொடங்குகிற அரசியல் கட்சிக்கு போறது நார்மல். இது ஒன்றும் தமிழ்நாட்டுல இந்த கட்சிக்காக போறது ஒன்றும் ஒரு புதிய பினாமினா கிடையாது. உலகமெங்கும் இதுதான். எல்லா எஸ்டாப்ளிஷ் பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் இருக்கிற ப்ராப்ளம் தான். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியுமே கொஞ்சம் அவங்களுடைய நடத்தை, நடை, உடை, பாவனையை கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் அந்த ப்ராப்ளம் இல்லை. டிஎம்கே கூட இளைஞர்கள் போய் சேர்றது இல்லை, பிஜேபிக்கு போறது இல்லை, ஏடிஎம்கே போறது இல்லை, எந்த பார்ட்டிக்குமே இளைஞர்கள் புதிதாக வருபவர் போவதில்லை. நான் ஒத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஓட்டர் புதுசா அரசியலுக்கு அப்பாற்பட்டு வரவங்க புதிதாக துவக்கப்பட்டிருக்கிற கட்சிக்கு மேல கொஞ்சம் ஆர்வமா போறாங்கன்றதை நான் ஏற்றுக்கிறேன். நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கிறோம். இந்திய அளவுல இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்றம் தலைமை தாங்குறது. அந்த கூட்டணி தான் காங்கிரஸ் கட்சி. இந்த நெகோசியேஷன்ஸ், இந்த டிஸ்கஷன் எல்லாம் வந்து பிரஸ் மூலமா பண்ண முடியாது. எல்லா கட்சிக்குமே தேர்தல் நின்னாக்கா ஆட்சிக்கு வரணும்னு தான் ஆசை. அதுதானே தேர்தல் நிக்கிறோம். இல்லாட்டி வெறும் நாங்க பொது சேவை செஞ்சுட்டு போடுவோம்ல. தேர்தல் நின்னா எங்களோட பிரதிநிதிகள் ஜெயிக்கணும். எங்க பிரதிநிதிகள் ஜெயிச்சாங்கன்னா அரசாங்கத்துல பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பு காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கு. ஆனா அந்த பேச்சுவார்த்தையோ அதோடைய ஃபைனாலிட்டியோ ஒரு பிரஸ் மூலமா பண்ண முடியாது. நீங்க எலெக்ஷன் சூழல் என்ன, அதுக்கப்புறம் எப்படி அமைதுன்னு பார்த்து தான் முடிவு எடுக்கணும். அப்படின்னா இல்லை, எங்களுடைய வளர்ச்சி இல்லாதது காரணத்துல வேற யாரையும் பிளேம் எல்லாம் பண்ண மாட்டேன். நான் எங்களை தான் தான் பிளேம். நாங்க வளரணும்னா நாங்க செயல்படணும், நாங்க மக்கள் பிரச்சனையை எடுத்து சொல்லணும், எங்களுடைய கட்டுமான வசதியை நம்ம ஒழுங்குபடுத்திக்கணும். நாள்தோறும் நாங்க வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல நாம வந்து வளரணும்னாங்க நடைமுறை பிரச்சனைகளை இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற நடைமுறை பிரச்சனை அழுத்தமாக பேச வேண்டும். அதுல கொஞ்சம் நாங்க தவறி விட்டோம் என்பதுதான் என்னுடைய கருத்து. உலகமெங்குமே ஜென்சிக்கு வந்து வாடிக்கையான அரசியல் மீது நம்பிக்கை கிடையாது. பங்களாதேஷ்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருக்கு, நேபாளில் ஆச்சு, ஆனா இப்ப ஸ்ரீலங்கால ஆச்சு. ஜென்ரலாவே ஜென்சிக்கு வந்து ஒரு ஒரு எஸ்டாப்ளிஷ் பாலிடிக்ஸ் பிடிக்காது. புதுசா யாராவது வந்தாங்கன்னா அது பின்னாடி அது ஒரு போறதுக்கு இருக்கும். ஆனா நீங்க ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா ஜென்சி வாடிக்கையான அரசியல் கட்சிகள் தான் திருப்பி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்லயும் அடுத்த மாசம் தேர்தல் நடக்கும் போது இந்த ஜென்சி ஒன்னும் ஆட்சி வர மாதிரி எனக்கு தெரியல. இப்ப கூட இந்த கலிதா ஜியா இறந்து போயிட்டாங்க. அவங்க பையன் 17 வருஷம் கழிச்சு தாரிக் ரஹ்மான் இப்ப லண்டன்ல இருந்து வந்திருக்காரு. அவரு அந்த கட்சி தலைவர். அதனால வாடிக்கையான அரசியல் கட்சிகள் தான் ஜனநாயக ஒரு தேர்தலில் நின்று ஜெயிக்கிறாங்க. ஜென்சி வந்து அவங்களுடைய கோபத்தை கொஞ்சம் வெறுப்பு அப்பப்ப காமிக்கிறாங்களே தவிர ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா எங்கேயுமே மாறுறது இங்கேயும் சிரமம் தான். சரி, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், போலீஸ் தன் பலத்தை காமிக்க வேண்டிய நேரம் ஒரு ஷோ ஆஃப் ஃபோர்ஸ் காமிக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, பெட்ரோலிங் நிறைய பண்ணணும். எல்லா இடத்துலயும் விசிபிளாக கண்ணுக்கு தெரிகிற மாதிரி போலீஸ்காரங்க இருக்கணும். விசிபிளா பெட்ரோல் பண்ணணும். ஒரு ரேண்டம் செக்ஸ் கண்டிப்பா பண்ணணும். வண்டியை நிறுத்தி கேட்கணும், விசாரிக்கணும், எங்க இருந்து வரீங்க, உங்க லைசன்ஸை காமிங்க அப்படின்னு செக் பண்ணணும். எல்லா ஸ்டேஷன்லயும் கூண்டாஸ் ரவுடிஸ் லிஸ்ட் எடுத்து வாரம் 3 தடவை வந்து கைது. இதை பண்ணாதான் என்ன பொறுத்த வரைக்கும் சாதாரண மக்களுக்கு திருப்பி ஒரு நம்பிக்கை வரும். நிறைய இன்சிடென்ட் வருது. கூலிப்படை கொலை மட்டும் இல்ல, இந்த கஞ்சா போதையில வந்து அடிச்சு அதை ரீல்ஸா போடுற பழக்கம், இந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு டீஜெனரேட் கல்ச்சர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதை வந்து கட்டுப்படுத்தணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடுமையான போலீசிங் தேவை, விசிபிள் போலீசிங் தேவை. அதாவது ரோந்து பணி நிறைய செய்யணும், ரேண்டமா செக் பண்ணணும், வண்டியை நிறுத்தி சோதனை பண்ணணும். ரேண்டமா 10 வண்டி வந்துச்சுன்னா 2 வண்டியை நிறுத்தி சோதனை பண்ணணும். ஹெல்மெட் இல்லாதவங்களை கூப்பிட்டு லைசன்ஸ் எங்கன்னு கேட்கணும். ஸ்டேஷன்ல கூண்டாஸ் லிஸ்ட், ரவுடிஸ் லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு வாரத்துக்கு 3 தடவை வந்து கையெழுத்து போடுங்க சொல்லணும். ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கடுமையான கட்டுப்பாடோடு ஆனா நியாயமாக காவல்துறை நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய. எல்லா கட்சியுமே நிறைய பிரதிநிதிகளை தேர்தலில் போட்டியிட வேணும் தான் விரும்புவாங்க. ஆனா இருக்கிறது 234 தானே, இதுக்குள்ள எல்லாரும் ஃபிட் ஆகி தான் ஆகணும். ஒரு ஒரு தேர்தலையும் எல்லா கட்சியும் ஆசாபாசங்களை வெளிப்படுத்துவோம். ஆனா கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்று பேசும்பொழுது இருக்கிற 234க்குள்ளதான் நாங்க ஃபிட் ஆகும், அது ஃபிட் ஆயிடும், ஃபிட் ஆகாம போகாது. இதே மாதிரிதான் பார்லிமெண்ட்லயும் கேட்டீங்க, அதிக சீட்டு கேட்பீங்களான்னு கேட்டீங்க. கேட்டோம், பேசணும், தீர்வு கண்டோம், நின்றோம், வென்றோம் இல்ல, அதேதான் அதுவும். இல்ல இன்னும் முழுமையாக திருப்தின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து 1 கோடி ஓட்டருக்கு மேல எடுத்துருக்காங்க. 4 கேட்டகரி ஓட்டர் எடுக்கிறதுல எனக்கு ஆட்சேபனை கிடையாது. ஏனாக்க வந்து அவங்க வந்து அந்த அந்த வீட்டுல இல்ல ஆப்சென்ட், இல்லைனாக்க எஸ்னாக்க ஷிஃப்டட், டினா டெத், இல்லைன்னா டூப்ளிகேட். இதை தவிர நிறைய பேர் பேர் விட்டு போயிருக்கலாம். அட்ரஸே இல்லாம 60 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றது கொஞ்சம் வியப்பாக இருக்குது. அதனால இப்போ இந்த முகாம் நடத்துறாங்க, இந்த முகாம்ல என்ன கரெக்ஷன் பண்றாங்கன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ணும். ஆனா இதை வந்து இப்ப பண்ணிருக்க தேவையில்லை. இது வந்து நான் வந்து நீங்க திருத்தம் பண்ணாதீங்க நான் சொல்ல, திருத்தம் பண்ணுங்க. ஆனா மே மாசம் 2026ல தேர்தல் நடக்க போகுதுன்றது தேர்தல் கமிஷன் முன்னாடியே தெரியும். முன்னாடியே தெரிஞ்சா இது ஒரு ஜனவரி மாசம் 2025ல ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு 18 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. ஏன் ஒரே மாசத்துக்குள்ள இவ்வளவு கிராம்ப் பண்ணி ஏற்கனவே வேலை பளுவுல இருக்கிற அரசாங்க ஊழியர்களுக்கு டபுள் வேலை கொடுத்து அவங்களுக்கு மன உளைச்சலை கொடுத்து இது அவசர அவசரமா பண்ணணும். இது ஒரு 18 மாசம் பண்ணியிருந்தாங்கன்னா இது கொஞ்சம் ஸ்மூதா போயிருக்கும். அவசர அவசரமா பண்ணதுனால சில பிழைகள் இருக்குதான் செய்யும். ஆனா இப்போ இந்த 3-4 வாரம் அந்த கேம்ப் நடத்துறாங்க. அந்த கேம்ப்ல என்னென்ன திருத்தம் வருது பார்த்தா ஒரு தீர்வு காண முடியும். ஆனா இந்த அட்ரஸ் இல்ல இத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியும். அரசாங்கம் எந்த ஒரு துறையா இருந்தாலும் குறை நிறைகள் இருக்கதான் செய்யும். எந்த அரசாங்கமா இருந்தாலும் குறை நிறைகள் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் வந்து நெகோசியேஷன் மூலமா தான் மொழி தீர்வு காண முடியும். அப்படின்னு நீங்களே பாத்துருக்கீங்க, coimbatore பகுதியில் இருக்கீங்க, யூனியன் ஒண்ணு சொல்லுவாங்க, மேனேஜ்மெண்ட் ஒண்ணு சொல்லுவாங்க, உட்காந்து பேசி தான் தீர்வு காண்றாங்க. அதே மாதிரிதான் இந்த செக்டார் என்ன சொல்றாங்க கவர்மெண்ட் பார்ப்பாங்க. கவர்மெண்டோடைய லிமிடேஷன்ஸ் என்ன, நிதி பற்றாக்குறை என்ன, அவங்களால என்ன கொடுக்க முடியும் பார்த்து பேச்சுவார்த்தை மூலமா தீர்ப்பாங்க. அரசாங்கம் பேசாம இல்லையே, அரசாங்கம் பேசுறாங்க, முயற்சி செய்யறாங்க, முயற்சி செஞ்சு ஒரு தீர்வு காணுவாங்கன்ற நம்பிக்கை. அரசியல் கட்சிகள் வந்து தேர்தல் அறிக்கை எழுதும் பொழுது அவங்க வந்து கொஞ்சம் ஒரு அம்பிஷியஸா சில விஷயங்களை எழுதிடுறாங்க. ஆனா அரசாங்கத்துல போய் உட்கார்றதுக்கு அப்புறம் தான் அந்த நடைமுறை சிக்கல்லாம் சிலதெல்லாம் வந்துடும். அந்த நடைமுறை சிக்கல்லாம் வரும்பொழுது இதை செய்ய முடியும் செய்ய முடியாதுன்றதுனால ஒரு சிக்கல் வருது. ஆனா தேர்தல் அறிக்கையில வந்து அவங்க சொல்லியிருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா நடைமுறை சிக்கல்கள் சில இருக்கும், அதனால அவங்களுக்கு கொஞ்சம் சில தயக்கங்கள் இருக்கலாம். அது பேச்சுவார்த்தை மூலமா தான் தீர்வு.